ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை பார்க்க வந்திருக்கேன். என்ன ரெசிபினா சப்பாத்தியும் பிச்சு போட்ட கோழி தான். பிச்சு போட்ட கோழி கிரேவி பண்ணி காமிக்க போகிறேன். ரொம்பவே சப்பாத்திக்கும் அதுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ரைஸுக்குமே நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நைட் ஆகிட்டனால நம்ம சப்பாத்தியே பண்ணிக்கலாம். ஒரு வழியாக இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேலை சேலையில் வந்தாச்சு வீடியோவுக்கு. இது வரைக்கும் வீடியோவுக்கு வரவே இல்லை. இந்த சேலை வந்துட்டு ஸ்பெஷலாக எதுக்கு கட்டியிருக்கேன்னா, இந்த சேலை வந்துட்டு எங்கள் தாதிமா எங்கள் அம்மா கொடுத்தது. எங்கள் தாதிமானா எங்கள் அப்பாவோட அம்மா, எங்கள் அம்மா கொடுத்தது. எங்கள் அம்மாவோட மாமியார். அவங்க வந்துட்டு எங்கள் அம்மா வந்துட்டு எனக்கு கொடுத்தாங்க. அதனால் கடந்த ஏழு எட்டு வருஷமும் அந்த சேலையை நான் பத்திரமா வச்சுருக்கேன். சரி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோக்கு வரும்போது இந்த சேலையை கட்டி ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கட்டியாச்சு. சரி வாங்க, பிச்சு போட்ட கோழி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு பிச்சு போட்ட சிக்கன் பண்ணுறதுக்கு அரை கிலோ போன்லெஸ் வாங்கியிருக்கோம். நீங்கள் போனோடு வாங்கினா கூட வேக வச்சுட்டு பிச்சுக்கலாம். நான் வந்துட்டு போன்லெஸ் தான் வாங்கியிருக்கேன். இதை வந்துட்டு குக்கரில் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு இப்போ ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம தாளிக்க இது கூட்டி வைக்கும்போது அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். சிக்கன் வந்து நான் அரை கிலோ எடுத்திருக்கேன் போன்லெஸ்ஸு. அதுக்கு தான் இப்போ நான் அளவு சொல்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு இப்போதைக்கு கொஞ்சமாக போடுவோம், அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு சிக்கனை வேக வச்சுக்கலாம். வந்துட்டு உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வச்சோம் இல்லையா, சிக்கன் வந்துட்டு மூணு மூணு நாலு விசில் வந்துருச்சு. நல்லாவே வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு விசில் விட்டுட்டேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். தம்மெல்லாம் இறங்க இறங்கட்டும். இறங்கினோடனே அந்த சிக்கன்லாம் ஃபுல்லாக குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கலாம். சிக்கன் வேக வச்ச சிக்கன்லாம் இப்போ பேசனில் எடுத்து போட்டாச்சு. கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்குது. லைட்டாக ஆறினோடனே ஃபுல்லாக பிச்சுட்டு காமிக்கிறேன் நான். பிச்சுட்டு அப்படியே தாளிக்கிறதோட தாளிக்கிறதான், அவ்வளோதான், வேலை முடிஞ்சிடும். சிக்கன்லாம் அந்தளவுக்கு நல்லா பிச்சாச்சு. சவர்மாக்கு இது பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு வச்சுக்கணும். எந்த அளவுக்கு குட்டியாக முடியுமோ அந்தளவுக்கு பிச்சாச்சு. வாங்க தாளிச்சுக்கலாம். வழக்கம் போல் நம்ம வீட்டு ஸ்டைலில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு எழுபத்தஞ்சு எம்எல் ஊற்றுறேன். ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் மூணு ஸ்பூன் வரும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சோம்பு போட்டுக்கலாம். வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை போட்டுட்டு இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏற்கனவே அரை ஸ்பூன் நான் போட்டிருக்கேன், இப்போ ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். உப்பு உப்பு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சம் போட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதை போட்டுக்கலாம். கூடவே சிக்கன் மசாலா பவுட்ரு ஒரு ஒரு ஸ்பூன் போடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த பொடியெல்லாம் ஸ்மெல்லு போகிற அளவாக வதக்கலாம். நம்ம ஊற்றின தண்ணிலாம் வற்றி தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பிச்சு வச்சுருந்தா சிக்கனை போட்டுக்கலாம், கோழி போட்டுக்கலாம். நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம சிக்கன் வேக வச்சுருந்த தண்ணி கொஞ்சம் இருக்குது, அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தேவையான அளவு நம்ம கிரேவிக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு தண்ணியாக வேணுமோ கெட்டியாக வேணுமோ உங்கள் இஷ்டம், அந்தளவுக்கு கிரேவிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் அந்தளவு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த கொதிச்சு வந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுட்டு கிளறி விட்டுக்கலாம். கொதிச்சு வரட்டும். தண்ணிலாம் நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பெப்பர் பவுட்ரு போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சப்பாத்திலாம் நான் ஆல்ரெடி போட்டு வச்சிட்டேன். இப்போது சிக்கன் கிரேவி ஊற்றிக்கலாம். இப்போது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம். இது வந்துட்டு இப்படி சப்பாத்திக்குள்ளே வச்சு நல்லா பிச்சு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் சப்பாத்தி மடக்கிட்டு இப்படி எடுத்திங்கன்னா அப்படியே சவர்மா சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். அப்படியே சாப்பிட்டு பார்த்துக்கலாம். இதேமும் நீங்கள் இன்னமும் கூட ட்ரையாக செய்யலாம். ரசம் சாதம் அந்த மாதிரி தொட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக செஞ்சீங்கன்னா சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். என்ன மீ இந்த சாப்பிட்டு பாரு, உட்காரு. நல்லா இருக்கா?
தம்பி பசிக்குதுன்னு சிக்கன் கிரேவி வைக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டு போயிட்டான். இனிமேல் தான் அதில் ஊட்டி விடணும். டேஸ்ட்டு நல்லா இருக்குது. ரொம்ப ட்ரையாக பண்ணிங்கன்னா ரசம் சாதம் அந்த மாதிரி தொட்டுக்கலாம். இந்த மாதிரி குழம்பு மாதிரி பண்ணிக்கலாம், சாப்பாட்டு ஊற்றிக்கலாம். இது வந்து ஜீரா ரைஸு, வெந்தய சாதம், நெய் சோறு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சமைச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம Dindigul Friends சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே லைக்கே பண்ண மாட்டீங்க. பார்க்குறது நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் வந்துட்டு நாலு அஞ்சு கூட வர மாட்டேது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கும் மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம Dindigul Friends சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு சோறு தான் இப்போ முக்கியம். நான் சாப்பிட போகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.